Oh my God.
Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஒர்க் அண்ட் தண்டர் ஸ்டோம் அப்படின்னு கேப்ஷன் கொடுத்து அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் நந்தினியோட ஃபேமிலிக்கு பிரச்சனை வரப்போகுது சுதாகரால். சூர்யா நந்தினி கூட போகிறாரு. சூர்யா நந்தினி கிட்ட உன்னால் சுதாகரை தனியாக போய் சமாளிக்க முடியாது, நானும் உன் கூட வரேன் அப்படின்னுட்டு போய் நந்தினியோட ஃபேமிலியை சுதாகர் கிட்ட இருந்து காப்பாற்றுற மாதிரி ப்ரொமோ போட்டிருந்தாங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே மாசாக தான் இருக்க போது. சூர்யா நந்தினி ரெண்டு பேரும் சேர்ந்து சுதாகரை ஒரு வழி பண்ண போகிறாங்க. அதை பார்க்கறதுக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மூன்று முடிச்சு சீரியல் டீம் ரீசெண்டாக தென்காசி பக்கத்தில் இருக்க ஒரு முருகன் டெம்பிளுக்கு ஒரு ஈவெண்ட்காக போயிருக்காங்க. அப்போது மூன்று முடிச்சு சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே சூர்யா நந்தினி ரெண்டு பேருக்கும் அவங்களோட அவ்வளோ லவ்வை காமிச்சிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இந்த photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதிலேருந்தே மூன்று முடிச்சு சீரியலுக்கு சூர்யா நந்தினி இந்த ஜோடிக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களோட லவ்வை எந்த அளவுக்கு தெரிவிச்சிட்ருக்காங்க அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.